காஞ்சிபுரம் காவலான்கேட் சக்தி விநாயகர் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் காவலான்கேட் கலெக்டர் ஆபீஸ் அருகில் ஆறாம் வளத்தீஸ்வரர் கோயில் சின்ன தெரு ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சக்தி விநாயகர் ஆலயம் நூறு ஆண்டுகளுக்கும் பழமையான ஆலயம். இந்த ஆலயமானது கோவில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு திருப்பணிக்கான வேலைகளை நடைபெற்று நேற்று மூன்றாம் கால பூஜை, நான்காம் கால பூஜை, யாகசாலை சிறப்பு பூஜை உள்ளிட்ட பூஜைகளை செய்து மேளதாளம் முழங்க புனித நீரானது கோவில் பரிகாரத்தை சுற்றி வந்து கும்ப கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் சக்தி விநாயகர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானமும் இனிப்புகளும் வழங்கினர். நிகழ்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் கா சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.